தனியார் பள்ளிகளுக்கு ஏற்ற தரமான தமிழ் அரசாங்க கல்வி வேணும் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு மொழியை ஒரு திணிப்பதனால மட்டும் என்ன பெரிய வளர்ந்துட்டு போகுதுன்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாடு வந்து இரண்டு மொழி கொள்கையான வழி வழியா வந்து சொல்லும் போதும் இதை திணிப்பதற்கான காரணம் அதுக்கு உங்களை போன்ற இந்து இயக்கங்கள் அனைத்தும் இந்த முயற்சிக்கின்றன அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வருது.
இந்திய எதிர்ப்பு என்று சொன்னால் நீங்கள் Congress ஐ தான் எதிர்க்கணும், பாஜகவை கிடையாது.
ஜோசப் விஜய் அப்படின்ற ஒரு காரணத்தெல்லாம் எதிர்க்கிறீங்களா? அவர் சாதா விஜயா இருந்தா விட்டுருப்பீங்க. தமிழ் மற்றும் ஆங்கிலம் இதற்கே வந்து அங்கே சிக்கலாக இருக்குன்னு தான் அதை சரி பண்றதை விட்டு இப்போ மூன்றாவது ஒரு மொழியை உள்ள புகுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான சரியான ஆட்கள் கிடைக்கலன்னா என்ன பண்றது? தாய்மொழி தமிழ், இது ரெண்டு தானே. இப்ப நாங்க பிரெஞ்சையோ இந்தியோ கத்துக்கிட்டு என்ன என்ன பண்ண போறோம்?
பணம் கொடுத்து படிப்பதற்கு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார். இதுவும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளி தரமணியில போனீங்கன்னா பல லட்சம் ரூபாய் பணம் கட்டி படிக்கிறாங்க. அது சீமான் அவர்களுடைய மகன் உட்பட அங்கதான் படிக்கிறாரு. Congress சொன்ன மாதிரி மூன்றாவது ஒரு மொழி அது இந்தி மொழியா இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் மோடி அவர்கள் அதை ஏற்கவில்லை.
மொழி அறிவு மட்டும் வந்துட்டாலே நீங்க மிகப்பெரிய ஒரு சாதனையாளரான்னு கேட்கறேன்.
தமிழ் பாடம் எழுதுவதற்கு தேர்வுக்கே வராத நிலையில தான் நீ தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகின்ற பள்ளியினுடைய நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. அரசியலுக்காக மக்களுக்காக அது மட்டும் வந்துட்டு இப்படி வந்துட்டு கிராஸ் பண்ணி திரும்பவும் போயிட்டார் ஈஸியா.
பரந்தூர் விமான போராட்டத்துக்கு வந்தாரு. அப்ப உங்களுக்கு தினம் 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 காலையில வந்து போராட்டமா?
தினம் தினம் களத்தில் இறங்க வேண்டும். அந்த மக்கள் பிரச்சனை நேரிலே பார்க்காதவர் எப்படிங்க பிரச்சனையை பேச முடியும்?
தினமும் காலை எடப்பாடி பழனிசாமி கிளம்பி போறாரா?
தினமும் இவர் எடுத்த உடனே ஈஸியா இருந்து ஜெயிச்சிடலாம்னா அது எப்படின்னு எனக்கு தெரியல. இப்ப நாங்க வச்சா மட்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். அப்ப மக்களால் தான் மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அப்ப மும்மொழி கொள்கையை ஏன் ஏத்துக்க மாட்டேன்?
மைனாரிட்டி தானே. வணக்கம், இது Promptly News தமிழின் நேர்காணல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் BharathaMatha_Senthil அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் இப்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய மும்மொழி கல்வி எதிர்ப்பு அப்படிங்கிறது, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வந்து இரண்டு மொழி கொள்கையான வழி வழியாக வந்து சொல்லும் போது மேலும் மேலும் இதை திணிப்பதற்கான காரணம் இதன் மூலமாக இந்தியை கொண்டு வரலாம் அப்படின்ற BJP யோட ஒரு முயற்சியும், அதுக்கு உங்களை போன்ற இந்து இயக்கங்கள் அனைத்தும் இந்த முயற்சிக்கின்றன அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வருது.
திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கேள்வியை அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய Congress கட்சியை தான் பார்த்து கேட்க வேண்டும். ஏனென்றால் கடந்த காலங்களிலே மும்மொழி கல்வி திட்டம் வேண்டும், அந்த மும்மொழி கல்வி திட்டத்திலே ஹிந்தி மட்டுமே கட்டாயம் மூன்றாவது மொழி என்று சொல்லி சொன்னவர்கள் Congress காரர்கள். எனவே சோனியா காந்தி அம்மையாரை பார்த்துதான் திமுக இந்த கேள்வியை கேட்க வேண்டும்.
செல்வ பெருந்தகை அவர்கள் கூட சேர்ந்து கூட்டணியிலே இங்கு போராட்டத்தை நடத்துவது என்பது வெட்ட வெளிச்சமான பட்டவர்த்தமான நாடகம் என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
இல்ல, தேசிய கட்சிகள் இருக்கிறது ஒரு நிலைமை பொதுவாகவே இருக்கும், மாநில கட்சிகள் நிலை எடுக்கும். பல்வேறு விஷயங்கள் இந்த காவிரி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தேசிய கட்சிகளால் வந்து அந்தந்த மாநிலம் குறிப்பிட சார்ந்த பிரச்சனைகளுக்கான குரல் கொடுக்கிறது இயற்கை தான். BJP இப்படிதான் பண்ணது.
இதுவரை Congress கட்சி மும்மொழி கல்வி திட்டத்திலே இன்று வரை தேசிய Congress கட்சியினுடைய நிலைப்பாடு, அதிலும் குறிப்பாக நான் சொல்ல வர்றது என்னன்னா, கண்டிப்பாக மூன்றாவது மொழி இந்தி இருக்க வேண்டும் என்று சொன்னது Congress. எனவே இந்திய எதிர்ப்பு என்று சொன்னால் நீங்கள் Congress ஐ தான் எதிர்க்கணும், பாஜகவை கிடையாது. ஏன்னா மூன்றாவதாக ஒரு மொழி, அந்த மொழி இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களும் மற்ற மாநில மொழிகளை மூன்றாவதாக ஒரு மொழியாக விருப்ப பாடமாக சேர்த்து கொண்டு அவர்கள் என்ன விரும்புகின்றார்களோ அந்த பாடத்தை அந்த மொழியை சேர்த்து கொள்வதிலே எந்த விதமான ஆட்சேபனையும் Congress ஆளுகின்ற கர்நாடகாவில் இல்ல, Congress ஆளுகின்ற தெலுங்கானாவில் இல்ல, கம்யூனிஸ்டுகள் ஆளுகின்ற கேரளத்தில் அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா அவைகள் எல்லாமே மொழி சார்ந்த மாநிலங்கள் தான். ஆனால் குறிப்பாக தமிழகத்திலே தொடர்ந்து இவர்கள் இந்திய எதிர்ப்பு என்கின்ற மனநிலையை தமிழர்கள் மத்தியிலே உருவாக்கி அறுவடை செய்து வாக்குகளை பெற்றது காரணத்தினாலே திமுக அதை இப்பொழுதும் Congress ஐ எதிர்ப்பது போல பாஜகவை எதிர்க்கின்றது. இது முற்றிலும் முரணானது. ஏன்னா மூன்றாவதாக ஒரு மொழியை இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கற்றுக்கொண்டு அவர்கள் ஒரு கூடுதலாக ஒரு மொழியை கற்பதன் மூலமாக அவர்களுக்கு அறிவுத்திறன் அல்லது ஒரு பழகக்கூடிய பேச்சு திறன் இது அதிகரிக்குமே தவிர இது எப்படி தாய்மொழி தமிழ் அளிக்கும், அவர்கள் அறிவு எப்படி குறையும், இதுதான் எனக்கு புரியல.
ஏற்கனவே இங்க தமிழ்நாடு இல்ல அதாங்க, இல்ல அரசு பள்ளிகளுடைய தரத்தை பற்றி பல்வேறு கேள்விகள் இருக்கிற இந்த நிலைமையில இங்கு தமிழகம் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இதற்கே வந்து அங்க சிக்கலாக இருக்கக்கூடிய இருக்குன்னு சரியானபடி ஆசிரியர்கள் இல்லை அப்படின்லாம் பல்வேறு குற்றச்சாட்டுகளோட நேரத்தை அதை சரி பண்றதை விட்டு இப்போ மூன்றாவது ஒரு மொழியை உள்ள புகுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கான சரியான ஆட்கள் கிடைக்கலன்னா என்ன பண்றது?
சரி, அப்ப என்ன சொல்லணும்னா, தமிழகத்திலே அரசு பள்ளி நடத்துகின்ற அரசாங்கத்தால், திராவிட அரசாங்கத்தால் எங்களுக்கு முறையாக ஆசிரியர்களையே தேர்ந்தெடுத்து அவர்களை வழியிலே சேர்க்கக்கூடிய அந்த வேலையை எங்களால செய்ய முடியல அப்படின்னு தானே சொல்லணும். அப்ப இந்த காரணத்தினால எங்களுக்கு மூன்றாவது மொழி வேணாம்னு சொல்றாங்களான்னா கிடையாது. என்ன சொல்றாங்கன்னா,
இல்ல தேவைப்பட்ட பேர் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் படிக்கிறாங்க.
பணம் கொடுத்து படிக்கிறாங்க. பணம் கொடுத்து படிப்பதற்கு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார். சிபிஎஸ்இ பள்ளியில படிக்கலாம், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல நம்முடைய திமுகவினுடைய பாரம்பரியத்தை சார்ந்தவங்களாம் நீங்க படிக்கக்கூடிய இன்டர்நேஷனல் பள்ளியில படிக்கிறாங்க. இதுவும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளி தரமணியில போனீங்கன்னா பல லட்சம் ரூபாய் பணம் கட்டி படிக்கிறாங்க. அது சீமான் அவர்களுடைய மகன் உட்பட அங்கதான் படிக்கிறாரு.
இல்ல அது அவர்களுடைய உரிமை.
அதுக்கு நாம போல, அததான் சொல்றேன், அதுக்குள்ள நாங்க அங்க போகல.
யார் யாரை எங்க படிக்க வைக்கணும் அவங்க உரிமை.
ஆனால் பணம் கட்டி படிக்கக்கூடியவர்கள் படிக்கட்டும். பணம் எங்களிடத்தில் இல்லை, நான் ஏழை, எங்களால் வந்து லட்சக்கணக்கில் பணம் கட்டி எங்க பிள்ளைய படிக்க வைக்க முடியாது. நாங்க அரசாங்கத்தினுடைய பள்ளியில படிக்க வைக்கிறோம். அப்ப அந்த அரசாங்கத்தினுடைய பள்ளியில இருக்கக்கூடிய படிப்பினுடைய சிலபஸ் ஆனது ஏன் ஒரு இன்டர்நேஷனல் பள்ளியினுடைய சிலபஸ் மாதிரியோ, அல்லது ஒரு சிபிஎஸ்சி சிலபஸ் மாதிரியோ, அல்லது ஒரு மெட்ரிகுலேஷன் இருக்கக்கூடிய சிலபஸ் மாதிரியோ ஏன் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய சிலபஸ் இருந்தா என்ன பிரச்சனை?
நீங்க சிலபஸ் வேற, இங்க மொழிங்கிறது வேற. நீங்க வந்து அந்த தரத்தை உயர்த்தணும்னு சொல்லி போராடலாம், தவறு கிடையாது.
சரி சரி,
தனியார் பள்ளிகளுக்கு ஏத்த தரமான தமிழ் அரசாங்க கல்வி வேணும் அப்படின்னு சொல்லலாம். அது பற்றி ஒரு மொழியை ஒரு திணிப்பதனால மட்டும் என்ன பெரிய வளர்ந்துட்டு போகுதுன்னு நினைக்கிறீங்க?
கரெக்ட். இப்ப வந்து இந்த பிஎம்ஸ்ரீ அந்த திட்டமே வந்து என்னன்னா, மாணவர்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த கல்வி நிலையங்களை இம்ப்ரூவ்மெண்ட் செய்யணும், அந்த மாணவர்களுக்கான கல்வி திறனையும் இம்ப்ரூவ்மெண்ட் செய்யணும். அதற்கு பல திட்டங்கள் எப்படி எப்படிலாம் படிக்கணும், அவர்களுக்கான உணவுகள் முதற்கொண்டு எப்படி நம்ம வந்து என்ன பண்ணலாம், இன்னும் சத்து ரீதியான ஒரு நியூட்ரிஷன் கொண்ட உணவுகளை கொடுக்கணும். இப்படி எல்லாமே பாத்தீங்கன்னாக்க மத்திய அரசு நிதி ஒதுக்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டிலே இருக்கு, தமிழ்நாட்டிலே இருக்கே. தமிழ்நாட்டில் உனக்கு காலை உணவு திட்டம் இருக்கு.
பிஎம் போஷன் சார், நீங்க நான் மத்திய அரசு என்னென்ன செய்யுதுங்கிறத நான் விளக்குறேன். தமிழ்நாடு எது வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு 11,000 மாணவர்கள் இன்னைக்கு தமிழ் பாடத்தை எழுதாமல் 2 நாட்களுக்கு முன்பு அவர்கள் என்ன பண்ணல, தமிழ் பாடம் எழுதுவதற்கு தேர்வுக்கே வராத நிலையில தான் நீ தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகின்ற பள்ளியினுடைய நிலைமை இருந்துகிட்டு இருக்கு. அதனால நான் அதுக்கு வரல. மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்லக்கூடிய அந்த பொய்யை நான் வந்து தோல் உரிச்சுதான் ஆகணும். பிஎம் போஷன் என்கின்ற அந்த நியூட்ரிஷன் சத்துக்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, இவர்களுக்கு சத்தான உணவுகள் வழங்குவதற்கு நிதி இன்று வரை மத்திய அரசிடமிருந்து இந்த தமிழக அரசு வாங்கியிருக்கு. எதுவுமே நிதி கொடுக்கலன்னு சொல்வது பட்டவர்த்தமான பொய்யை இவர்கள் மீண்டும் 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 திமுக பேசிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்ப பிஎம்சி திட்டம்னா என்ன? இப்ப பிஎம்சி திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி நிலையங்களை மேம்படுத்தி மாணவர்களுக்கான நிதியை ஒதுக்கி அவர்களுடைய அறிவுத்திறன் கல்வித்திறன் உருவாக்குற ஒரு திட்டம் இட்டிருக்காங்க. அந்த திட்டத்தில மும்மொழி கல்வி திட்டம், கல்லூரிகள் பள்ளிகள் எப்படி இருக்கணும், அந்த பள்ளிகளுடைய பாடத்திட்டங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அவங்க வந்து அவங்க உடனே முடிவு பண்ணல. கஸ்தூரி ரங்கன் அவர்கள் கமிட்டியின் மூலமாக புதிய கல்விக் கொள்கை என்கின்ற ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கி அந்த கல்வி திட்டத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல கஸ்தூரி ரங்கன் பழைய Congress சொன்ன மாதிரி மூன்றாவது ஒரு மொழி அது இந்தி மொழியா இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் மோடி அவர்கள் அதை ஏற்கவில்லை. மூன்றாவதாக ஒரு மொழி, அது தேசியத்திலே எந்த மொழியாக வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் என்கிற ஆப்ஷனை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய தேசிய சிந்தனையை இந்த தமிழகத்திலே உருவாக்குவதற்குத்தான் மோடி முயற்சிக்கிறாரே தவிர இந்தியை திணிக்கவில்லை.
உலகம் இல்ல அதான் உலகத்தில் உள்ள எல்லா கல்வி சூழல்ல போட்டி போடணும் அப்படின்னா உலகம் முழுக்கும் பேசப்படக்கூடிய ஒரு மொழிங்கிறது ஆங்கிலம். தமிழகத்தில் நம்மளுடைய மொழி தாய்மொழி தமிழ். இது ரெண்டு தானே. இப்ப நாங்க மிச்சம் இப்ப நீங்க சமஸ்கிருதத்தையோ பிரெஞ்சையோ இந்தியோ கத்துக்கிட்டு இதுல இன்னும் என்ன என்ன பண்ண போறோம்?
அது நீங்க வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகிட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவருடைய பையனுக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்து பிரெஞ்சு மொழி படிக்கிறதுக்கு அவர் விருப்பப்பட்டு அந்த அந்த கல்வி திட்டத்தை அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட பையனுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அப்ப அதையே சாதாரண ஒரு மாணவருக்கு கிடைக்கக்கூடாது, ஒரு அரசு பள்ளி மாணவன் கிடைக்கக்கூடாதுன்றதுதான் எங்களோட கேள்வி. அப்ப கல்விக்கு பணம் கொடுத்தாதான் சார் அதை நீங்க வந்து
இல்ல இந்த மூன்றாவது மொழினால் இல்ல மூன்றாவது மொழி, இது ஒரு மொழி அறிவு மட்டும் வந்துட்டாலே நீங்க மிகப்பெரிய ஒரு சாதனையாளரான்னு கேக்குறேன்.
சார் அதை நீங்க சிபிஎஸ்சி பள்ளி நடத்துற ஆற்காடு வீராசாமி அவருடைய சகோதரர் நடத்துகின்ற சென்னை பப்ளிக் ஸ்கூல்ல பார்த்து கேட்டா நியாயம். அதே மாதிரி முதலமைச்சருடைய மகள் செந்தாமரை அவர்கள் நடத்துகின்ற சன்சைன் பள்ளியில மூன்றாவதாக ஒரு மொழி திட்டம், இந்த திட்டத்தை படித்தால் உங்களுடைய மாணவர்கள் எல்லாம் உயர்ந்து விடுவார்களா என்று நீங்க அவங்கள பார்த்து கேட்கணும். நீங்க எங்களை பார்த்து கேட்டா என்ன நியாயம்? நீங்க அந்த மாதிரி நடத்துகின்ற நம்முடைய துரைமுருகன் அவருடைய மகள் நடத்துகின்ற கிங்ஸ்டன் பள்ளியில, அந்த பள்ளியில பாத்தீங்கன்னாக்கா எங்களோட பள்ளியில இந்தியெல்லாம் சிறப்பாக கற்றுத் தருகிறோம் என்று அவர்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனவே நீங்க அவர்களை பார்த்தா மூன்றாவது மொழி அவசியமா, மூன்றாவது மொழி படித்தால் தான் மாணவர்கள் சிறப்பாக இருப்பார்களான்ற கேள்வியை இந்த திமுக காரங்க நடத்துகின்ற சிபிஎஸ்இ பள்ளி நடத்துகின்ற அவர்களை பார்த்து நீங்க கேளுங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, இந்தியா முழுக்க ஒரு கல்வி திட்டத்தை PMC என்கின்ற ஒரு திட்டத்தை, அதாவது கல்வியாளர்களை வைத்து ஒரு திட்டம் தீட்டியிருக்கின்றோம். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துபவர்களுக்கு அந்த நிதியை நாங்கள் தருவோம் என்பதுதான் அதனுடைய விஷயம்.
ஏற்கனவே கேந்திர வித்யாலயா இருக்கு, இங்க இருக்கு, நவோதயா பள்ளிகள் இருக்கு இல்லையா?
நவோதயா பள்ளி இங்க இல்லை.
இல்ல இங்க இப்ப நீங்க பொதுவாக சொல்றேன், நவோதயா பள்ளிகள் இருக்கு, கேந்திர வித்யாலயா இங்க இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
இப்போ இதுல வரக்கூடிய அதுதான் என்ன கேள்வின்னா, ஏன் அவங்க வந்து மறைமுகமா திணிக்கிறாங்கன்ற ஒரு பதில் கேள்வி கேட்டே இருக்காங்க.
சார். இப்ப அரசாங்கம் வந்து அனைவருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டக்கூடிய திட்டம் மூலமா வீடு கட்டி கொடுக்குறாங்க. அப்ப வந்து வீடு கட்டுறதுக்கு தானே அந்த பணத்தை ஒதுக்க முடியும். நான் வீடு கட்ட மாட்டேன், நாங்க எங்களுடைய விருப்பத்துக்கு நாங்க வந்து என்ன பண்ணுவோமோ, நாங்க பங்களா கட்டிக்கிறோம், நாங்க எது வேணாலும் கட்டிக்கிறோம், ஆனா நீ வீடு கட்டுறதுக்கு திட்டத்துக்கு பணம் கொடுக்குறோம்னு சொன்னீங்க, எனக்கு கொடுன்னு கேட்டா இது நியாயமா? கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த நிதி வருது, அந்த நிதியின் மூலமாக பள்ளி நடக்குது. அந்த பள்ளிக்கூடங்களிலே இந்த அரசாங்கம் எப்படி இலவசமாக மாணவர்களுக்கு மிக குறைந்த ஒரு விலையிலே பாத்தீங்கன்னா தமிழக மாணவர்களும் படிச்சிட்டு இருக்காங்க, படிச்சுக்கிறாங்களா? அதே மாதிரி நவோதயா பள்ளி திட்டம், இந்த கல்வி திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுக்க மாணவர்களுக்கு இலவசமாக நிலம் மாநில அரசு கொடுத்தால் அந்த கட்டிடம் கட்டுவது, அங்கு படிக்கின்ற ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது, அங்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு உணவு கொடுப்பது, அங்கு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் கட்டிடங்கள் ஹாஸ்டல் கட்டி கொடுப்பது, தங்கும் வசதியோடு கொடுக்கக்கூடிய அற்புதமான திட்டம், அற்புதமான இலவசமாக மத்திய அரசு நிதியிலிருந்து கொடுக்கக்கூடிய திட்டம். இதை தமிழகத்திலே இதுவரை நடைமுறைப்படுத்தாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய அந்த ஏழை மாணவர்களுக்கு கிடைக்க இருந்த ஆயிரக்கணக்கான மாணவர்களுடைய அந்த திட்டம், கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு திட்டம், இதை கெடுத்துட்டாங்க திமுக காரங்க. இதுவரை நடைமுறைப்படுத்தல சார். இதுதான் அநியாயம் சொல்ல வரேன். நீ ஒரு கொள்கை என்ன, இருமொழி கொள்கையாக இருந்தால் நீ சிபிஎஸ்இ பள்ளி திட்டத்துக்கு நான் என்ஓசி கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். அல்லது நீ என்ன போராடணும், எங்களுடைய அரசு பள்ளியில நடத்துகின்ற எங்களுடைய கல்வி திட்டத்தை தான் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் கொடுப்போம், தனியார் பள்ளிகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், தனியார் பள்ளியில சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை நாங்கள் கொண்டு வர விட மாட்டோம்னு நீ போராடி இருந்தா நீ சமநீதி சமக்கல்வி இதுக்காக போராடுறன்னு சொல்லலாம். நீ மத்திய அரசினுடைய சிபிஎஸ்இ திட்டத்தை உன்னுடைய தனியார் கல்விகள்ல பண வருமானம் வரத்துக்காக நீயே நடத்துவ. ஆனா அங்க மும்மொழி கொள்கையில படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து திறமையானவர்கள் நீயே சொல்லி அதை விளம்பரப்படுத்துவ. ஆனா இங்க அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் மும்மொழி திட்டமோ மாற்று மொழியை கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆப்ஷன் தானே கேட்கிறோம், கட்டாயம் இல்லையே. ஒரு ஆப்ஷனாக மூன்றாவது ஒரு மொழி இப்போ என்ன வேணுமானாலும் இருக்கலாம்.
என்ன வேணா இருக்கலாம்.
அவன் ஹிந்தி படிக்கணுங்கிறது கட்டாயமே கிடையாது சார். இன்னொன்னு நான் என்ன கேட்கிறேன்னா, செப்பு மொழி 18 உடையால் எனினும் சிந்தனை ஒன்றுடையால், இதுதான் பாரதியினுடைய வார்த்தை. எத்தனை மொழிகள் இருந்தாலும் நாம சிந்தனை என்பது ஒன்று, நம்முடைய தாய்மொழி என்பது தமிழ். உலக அளவிலே நாம் வந்து போய் நாம் போட்டியிடணும்னா ஆங்கிலத்தை படிக்கலாம். இந்திய அளவிலே நாம் சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பொதுவான ஒரு மொழியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்தியை கற்பதிலும் தவறில்லை என்று தான் ஒரு அறிவார்ந்த பகுத்தறிவு மிக்கவர்கள் பேச வேண்டும். ஆனா இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, தமிழ் குழந்தைகள், ஏழை குழந்தைகள்,
இல்ல, அதுக்குதான் சொல்றாங்க, இப்படி நினைச்சுதான் அப்படி சொல்றாங்க. ராஜஸ்தான்ல வந்து ராஜஸ்தானி மொழின்னு ஒண்ணு இருந்தது. அங்க இந்தியை கொஞ்சம் கொஞ்சமா வர விட்டு வர விட்டு அனைவரும் பேச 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 அந்த ஒரு ராஜஸ்தான்ற மொழியே அங்க மொத்தமாக இல்லாம போயிடுச்சு. ஹிந்தி மட்டுமே அங்க பேசப்படுகிறது. அது போல ஒவ்வொரு இடங்களிலும் இந்தியை பயில ஆரம்பிச்சோம்னா தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக விலகாதா அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க கேட்கறாங்க.
அதாவது அப்ப நீங்க வந்து ஆங்கிலத்தையும் நீங்க வந்து கற்றுக் கொடுக்க கூடாது. ஏன் சொல்றேன் தெரியுங்களா?
ஆங்கிலம்ன்றது உங்களுக்கு பொதுவான ஒரு மொழி, உலக அளவுல பொதுவான மொழி.
அது கிடையாது. அததான் நீங்க ஒரு கான்செப்ட்ல தெளிவாயிடுங்க. தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும். மாற்று ஒரு இந்தி வந்தால் தமிழுக்கு ஆபத்து என்று நினைக்கக்கூடியவர்கள் ஆங்கிலம் வந்தாலும் தமிழுக்கு ஆபத்துன்றதை சொல்லணும். ஆனால் ஆங்கிலத்தினால் தமிழுக்கு ஆபத்துன்னு சொல்ல மாட்டீங்க, இந்தி வந்தா தமிழுக்கு ஆபத்துன்னு சொல்வது இது விந்தையாக இருக்கிறது. நீங்க என்ன சொல்லணும்? என்னுடைய மொழி, என்னுடைய மொழி வழியாக நான் கல்வியை கற்கலாம். இப்ப நான் ஆங்கிலம் படிக்கிறேன், ரைட், ஆங்கிலத்துக்கு மொழி. நான் கணக்கு படிக்கும் போது எதுக்கு ஆங்கிலத்துல படிக்கணும்? நான் விஞ்ஞானம் படிக்கும் போது எதுக்கு ஆங்கிலத்துல படிக்கணும்? நான் சமூக அறிவியல் படிக்கும் போது எதுக்கு நான் ஆங்கிலத்துல படிக்கணும்?
ஆங்கில வழி கல்வியே தேவையில்லைன்றீங்க.
அப்ப நீ தமிழை பாதுகாக்க வேண்டும், தமிழ் வழியிலே கல்வியை கற்க வைக்க வேண்டும். அந்த முயற்சிகளை எடுத்தால்தான் தமிழை காக்க முடியும். நீங்கள் அதையெல்லாம் விட்டுட்டு ஆங்கிலத்தில தான் முழுமையாக இன்றைக்கு மாணவர்களை மாற்றி ஆங்கிலம் பேச தெரிந்த எத்தனை அரசு பள்ளி மாணவர்கள் இருக்காங்க இன்னைக்கு? கேள்விக்குறிதானே இது.
அப்ப ஆங்கிலமும் முழுமையாக கற்காமல், தமிழையும் முழுமையாக கற்காமல், இன்றைக்கு முழுமையாக பள்ளியிலே, அரசு பள்ளியிலே தமிழும் ஆங்கிலமும் தெரியாமல் இரண்டாம் கட்ட நிலையிலே தான் பெரும்பாலான மாணவர்கள் இருக்கிறார்கள். இதை தமிழக அரசு ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
இப்போ இன்னொரு ஒரு பொது ஒரு கேள்வி என்னன்னா, அரசியல் கட்சி தமிழகத்தில் யாரு வேணா ஆரம்பிக்கலாம்.
ஆமா
என்ன, ஏற்கனவே இதுக்கு முன்பு பல்வேறு நடிகர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
அப்பெல்லாம் எல்லாமே பேசாமல் இருந்த உங்களை போன்ற இயக்கங்கள் ஜோசப் விஜய் அப்படின்ற ஒரு காரணத்தெல்லாம் எதிர்க்கிறீங்களா? அவர் சாதா விஜயா இருந்தா விட்டுருப்பீங்க. உங்களுக்கு பிரச்சனை அந்த பேர்ல தானா?
அதாவது ஜோசப் விஜய் என்பது நாங்கள் சொல்லவில்லை, அவருடைய
இல்ல நீங்க எதிர்க்கிற இல்ல நீங்க எதிர்ப்பதற்கு காரணம் உங்களுக்கு பேரு தான் பிரச்சனையான்னு கேக்குறேன்.
எங்களுக்கு பெயர்கள் பிரச்சனை அல்ல, உண்மையான பெயர்களை வைக்க வேண்டும். இப்ப சீமான் அவர்களுடைய உண்மையான பெயர் பாத்தீங்கன்னாக்க அது சைமன் என்று தான் அவருடைய எஃப்ஐஆர் காப்பிகள்லாம் இருக்குது. ஆனால் அவர் சீமான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஜோசப் விஜயை பாத்தீங்கன்னாக்கா சொல்லுகின்றவர்களாம் தளபதி விஜய்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப தன்னுடைய உண்மையான பெயர்களை மறைத்து வைத்து, இப்ப இந்த மனுஷிய புத்திரன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷாகுல் அமீத். ஆனா மனுஷிய புத்திரன் என்ற பெயர்ல தான் அவர் வெளியில உலா வர்றார்.
இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு
எழுத்தாளர் சுஜாதான் இருந்தாரு. சுஜாதான்ற எழுத்தாளர் அவரோட பேரு, மனைவியோட பேரு, அவர் பேர் ரங்கராஜன் இல்லையா?
சார், அதாவது நான் ஒண்ணே ஒண்ணு நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதுல என்ன இருக்கு?
முதல்ல வந்து உங்களுடைய பெயர்களை மாற்றும் பொழுது உங்களுடைய உண்மை பெயர்களையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா பகிரங்கமாக வெளிப்படுத்துவதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, மனுஷபுத்திரன் நான் ஒரு சமூக போராளி என்ற பெயரில் நீ என்ன பண்றீங்க, பெண் விடுதலை என்ற பெயர்ல என்ன பண்றீங்க, இந்து மத நம்பிக்கைகள் எல்லாம் பத்தி கிரிட்டிசைஸ் பண்றீங்க. ஆனா தங்களுடைய மனைவியை என்ன பண்றீங்க, உங்களுடைய மத அடையாளங்களோடு பர்தாவோடு தான் நீங்கள் என்ன பண்றீங்க, வெளி இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போறீங்க. அப்ப நான் பேர் மாற்றம் பண்றதுல தப்பு கிடையாது. ஆனால் பேர் மாற்றம் பண்ணும் பொழுது நீங்கள் என்ன பண்றீங்கன்னா, மனுஷபுத்திரன் தமிழ் ஆர்வலர் மாதிரியும் தமிழர் மாதிரியும் தமிழர் சமயத்தை சார்ந்தவர் மாதிரியும் நீ என்ன பண்ற, கிண்டல் பண்ற, கேலி பண்ற. அப்ப ஜோசப் விஜய் பொறுத்த வரைக்கும் வரேன்
இல்ல இல்ல எந்தெந்த பெயர்கள் வைக்கணும் வைக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு உங்களை போன்ற இந்து மக்கள் கட்சி என்ன அத்தாரிட்டி அங்க?
சார், நீங்க எந்த பேர் வேணாலும் வச்சுக்கோங்க சார். சார் நீங்க வந்து எந்த பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, அது வந்து காட்டு மிராண்டின்னு வச்சுக்கோங்க, அல்லது எந்த பேர் வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க, எங்களுக்கு அதை பத்தி ஆட்சேபனை கிடையாது. நாங்க கேட்கறது என்னன்னா, ஜோசப் விஜய் அவர் தெளிவா என்ன பண்றாருன்னா, கடந்த தீபாவளிக்கு வாழ்த்துக்களை சொல்லவில்லை, இந்த குற்றச்சாட்டை நாங்க முன் வச்சோம். அதுக்கப்புறமா தான் தைப்பூசத்துக்கு அவர் வாழ்த்து சொன்னார். இப்ப பாத்தீங்கன்னாக்கா ரம்ஜான் பண்டிகைக்கு போயிட்டு அவர் வந்து இஃப்தார் நோன்பு திறந்து அவர் பண்றாரு.
அவர் மட்டும் போல ஏற்கனவே உங்களுக்கு எல்லா கட்சிகளும் தான் பண்றாங்க.
எல்லா கட்சிகளும் பண்ணலாம் சார். ஆனால் நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த அணுகுமுறை என்பது எல்லா மதங்களுடைய நம்பிக்கைகளையும் ஒன்றிணைத்து அனைத்திற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களோடு சேர்ந்து அந்த விழாக்களை கொண்டாடக்கூடிய ஒரு சமத்துவமான கட்சி என்றால் அது பாஜக. ஆனா இவங்க அப்படின்னா
அப்ப நீங்க தான் சொல்றீங்க, அவங்க யாருமே உங்களை ஒத்துக்கலையே.
அதை நீங்க அதெல்லாம் நீங்க அவங்க யாரும் ஒத்துக்கலன்னா, அப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும், எத்தனையோ பேர் வானதி சீனிவாசன் அவர்களா இருக்கட்டும், எல்லோரும் சேர்ந்து இஃப்தார் விருந்தில கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் அடையாளத்தோடு அவர்கள் அங்கு கலந்து கொள்கிறார்கள். இன்னொன்னு சொல்றேன் சார், இஃப்தார் நோம்புனா என்ன?
தாங்கள் காலையிலே சூரிய உதயத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விட்டு சூரிய உதயத்திற்கு பின்பாக சாப்பிடக்கூடிய அந்த இப்தார் நோன்பை வந்து திறக்கிறாங்க. அப்ப அவங்க அந்த ஒரு மாத காலம் விரதம் இருந்து அந்த பணியை, அந்த நம்பிக்கையை செய்கிறார்கள். நீங்க இடைப்பட்ட நேரத்துல போயிட்டு நீங்கள் நாங்களும் நோன்பு திறக்கிறோம், நாங்களும் வந்து தொப்பி போட்டுக்கிட்டு நாங்களும் இஸ்லாமியரா மாறணும்னா இது நடிப்பா இல்லையா? vijay பண்றது நடிப்பா இல்லையா? vijay நடிகர்ன்றது திரும்ப திரும்ப அரசியலை வந்து காமிக்கிறார்ல
அதைத்தான் கேட்கிறேன். இல்ல இல்ல அத இல்ல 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 இதே தான் மற்ற கட்சியெல்லாம் செய்யும் போது பேசாம இருக்கீங்க.
சார். எல்லா கட்சியுமே நாங்க எங்களுடைய குற்றச்சாட்டு சார், vijay க்கு மட்டுமல்ல எல்லாரையுமே நாங்கள் எதிர்த்து வருகிறோம்.
குறிப்பா vijay க்கே இவ்வளவு எதிர்ப்புன்னு கேட்கிறேன்.
இப்ப அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கிறது vijay. இப்ப லேட்டஸ்டா வந்து vijay வந்து அவ்வளவு பெரிய டிராமாவா, அவ்வளவு பெரிய ஷூட்டிங்கை YMCA அரங்கத்துல வச்சு மிகப்பெரிய அளவுல நடத்தி அவர் அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா செமையா நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே அவரோட நடிப்பை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அவர் அவ்வளவு பெரிய கதாநாயகன், அவ்வளவு பெரிய ஒரு ஸ்டாரா வந்திருக்கிறாரு ஜோசப் vijay. இப்ப ஜோசப் விஜயா இருந்தா அப்ப வந்து முக்தார் விஜயா மாறி இருக்கிறாரு. அவர் இன்னும் அடுத்த கட்டமா வந்து இன்னும் இந்து பேர்ல வேற ஏதாவது ஒரு பேர் கூட வச்சுக்கிட்டு அடுத்த ஒரு வரக்கூடிய இந்து விழாவில் நடிப்பாரு. அவர் தொடர்ந்து நடிக்கக்கூடிய வேலையை திறமையாக செய்துகிட்டு இருக்கார். அதுதான் உண்மை. அரசியல் செய்யக்கூடிய வேலையை இன்னும் பனையூரை தாண்டி வரல. அரசியலுக்காக, மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக அது மட்டும் வந்துட்டு இப்படி வந்துட்டு கிராஸ் பண்ணி திரும்பவும் போயிட்டார் ஈஸியா.
பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு வந்தாரு. அப்ப உங்களுக்கு தினம் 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 காலையில வந்து போராட்டமா?
தினம் தினம் களத்தில் இறங்க வேண்டும். ஒரு அரசியல் கட்சி, ஒரு அரசியல் தலைவர் ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு மாவட்டமாக, ஒவ்வொரு கிராமமாக, பகுதி பகுதியாக சென்று அந்த மக்கள் பிரச்சனை நேரிலே பார்க்காதவர் எப்படிங்க பிரச்சனையை பேச முடியும்?
தினமும் காலை எடப்பாடி பழனிசாமி தினமும் காலை கிளம்பி போறாரா?
தினமும் ஒவ்வொரு பகுதியாக அவர் எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் வந்து மக்களுடைய பிரச்சனைகள் இருக்குதோ அந்த இடங்கள்லாம் களத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அது எடப்பாடியார் மட்டுமல்ல, எல்லா கட்சி சார்ந்தவர்களும் அந்த களப்பணிகளில் இருக்கிறார்கள். ஆனால் vijay அவர்கள் இன்னும் களப்பணியில் இறங்கவில்லை, இன்னும் அவர் அரசியல் கட்சி தலைவராகவில்லை, இன்னும் தமிழகம் சார்ந்த அரசியல் கட்சி தலைவராக இல்லை.
இல்ல நீங்க இல்ல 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 நீங்க ஒரு
அவர் ECR கட்சியினுடைய ECR road தலைவராக தான் அவர் இருக்கிறார்.
இல்ல இல்ல நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி இப்படிதான் இயங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். அவங்க வேற ஒரு கண்ணோட்டத்துல இருக்கலாம்.
ஓ
இப்ப உங்களுக்கு யாரு இப்ப இங்க ஜெயிக்க போறாங்கிறத விஷயம். அப்படிங்கும் பொழுது நீங்க உங்களுடைய கம்யூனிஸ்ட் வந்து டெய்லி காலையில தினமும் காலையில பார்த்தா ஏதாவது ஒரு போராட்டம் தான் நடந்தது இல்லையா? நமக்கே தெரியும்.
சரி.
உண்டியல் ஏந்துவாங்க, நமக்கு தெரியும், கண் முன்னால பார்த்திருக்கோம். அது அவங்களுடைய வழி. ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க டெய்லி தினமும் வந்து வெளியில வரவே மாட்டாங்க, யாரையும் பத்திரிகையாளர் கூட சந்திக்க மாட்டாங்க. அது அவங்க வழி. சீமானவர்கள் தினம் தினம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு, அண்ணாமலை எப்படி தெரிஞ்சு நடத்துறாரு. ஏதோ ஒவ்வொருத்தருடைய வழி. அது மாதிரி அவங்க ஒரு வழி வச்சிருப்பாங்க. அது எதுக்கு நீங்க வந்து உடனே குறை சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
சார், நீங்க அரசியல் கட்சின்னு வந்துட்டீங்க. அரசியல் கட்சின்னு வந்த பிறகு உங்களை பற்றிய குற்றச்சாட்டுகளை சொல்வதற்கு ஜனநாயகத்துல உரிமை இருக்கா இல்லையா? நீங்கள் சினிமா நடிகராக இருக்கும் வரை நீங்கள் ஏன் இந்த பிரச்சனையை போய் மக்களை பார்க்கவில்லை நாங்க கேட்கல. ஒரு அரசியல் கட்சியாக வந்த பிறகு மக்கள் பிரச்சனைகளை எல்லா இடங்களும் வேணா ஒரு வருஷம் ஆகி இரண்டாம் ஆண்டு நீங்க தொடங்கிட்டீங்க. இந்த ஓராண்டு காலம் அவர் மக்கள் பிரச்சனைகளுக்காக எங்கெங்கெல்லாம் சென்றிருக்கிறார் என்று சொன்னால் பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல.
கள்ளக்குறிச்சிக்கு போனாரு,
ஆமா சார், அவர் கள்ளக்குறிச்சிக்கு போவாரு, அவர் வந்து பரந்தூருக்கு போவாரு, அதை தாண்டி மக்களுக்கு ஒரு வருஷமா பிரச்சனையே இல்லை, ஒரு பிரச்சனை போய் ஆகணும் சார்.
பரந்தூர் போனார், கள்ளக்குறிச்சி போனாரா? நீங்க ஒவ்வொரு தெருவுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு புரியல.
நீங்க மக்கள் பிரச்சனையில இருக்கும் போது நேரிலே சென்று அவர்களை பார்க்க வேண்டும் என்பது அடிப்படை ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருக்கான அடிப்படை.
ஒவ்வொரு தெரு
நான் ஏதோ பெரிய வேலைலாம் சொல்லல, அது அடிப்படையான விஷயம். அந்த அடிப்படையை இது வரைக்கும் vijay செய்யல. அப்புறம் இவர் நாளைக்கு வந்து மக்கள் ஒரு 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 பொறுப்புக்கு வந்து இவர் எப்படி மக்களை போய் சந்திப்பாரு, பொறுப்புக்கு வந்து மக்களை போய் எப்படி பிரச்சனை தீர்ப்பாரு, நேரடியா போய் எப்படி பார்ப்பாருன்ற ஒரு கேள்வி எங்களுக்கு வருமா வராதா?
இல்ல உங்களுக்கு இந்த கேள்வி வருது, ஆனா மக்களுக்கு வருதான்னு தெரியல.
அந்த கேள்விதான் நான் கேட்கிறோம்.
மக்கள் ஒருவேளை வாக்கு போட்டு முதல்வரா தேர்ந்தெடுத்தா வச்சுக்கோங்களேன், நீங்க சொல்ற தவறுன்னு ஒத்துக்குவீங்களா?
மக்கள் சார், அதாவது மக்களுக்கு வருதா வரலையாங்கிறது வந்து நீங்களும் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது. என்னுடைய பார்வையை தான் நான் பாக்குறேன். நானும் ஒரு அரசியலிலே ஒரு இத்தனை ஆண்டு காலம் நான் பயணிக்கின்ற ஒருவனாக என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன். மக்களும் நிச்சயமாக அந்த கருத்தை பதிவு பண்ணுவாரு நான் நம்புறேன். இல்ல அவர் ஈசிஆர்ல இருந்தாலும் அவரை நாங்க ஜெயிக்க வச்சு முதலமைச்சராக்கி அவரை நாங்க வந்து இந்த தமிழ்நாட்டில வந்து ஆளக்கூடிய ஒரு தளபதியாக, இப்ப பாத்தீங்கன்னா அப்பா அப்பான்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு.
அமெரிக்காலேயே உட்கார்ந்து ஜெயிச்சார் எம்ஜிஆர்.
அது சார், எம்ஜிஆர் அமெரிக்கால ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல திரைப்படத்துறையில இருந்து அவர் சினிமா துறைக்கு வந்து அவர் களப்பணியாற்றி அவர் மிகப்பெரிய எம்எல்ஏவா இருந்து மக்கள் பணி செய்து அதுக்கப்புறமா அவர் முதலமைச்சர் ஆகி அதுக்கப்புறமா தான் அமெரிக்கால இருந்து ஜெயிச்சாரு. இவர் எடுத்த உடனே ஈசிஆர்ல இருந்து ஜெயிச்சிடலான்னா அது எப்படின்னு எனக்கு தெரியல.
பாப்பா 2026 தேர்தல் என்ன முடிவுகளை சொல்ல முடியாது என்னென்னு. இன்னும் ஒரு வருடம் இருக்குது இன்னும்.
நிச்சயமாக 26 நீங்களும் காத்துட்டு இருக்கீங்க, நானும் காத்துட்டு இருக்கேன். எனக்கு நடுவுல இன்னொரு விஷயம் பதிவு பண்றேன். இப்ப திடீர்னு அப்பா அப்பான்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கூப்பிடணும்னு சொல்லி
அந்த அந்த ஆப் நேமுக்காக வெயிட் பண்றீங்க போல இருக்கு.
என்னன்னு என் மனசுல என்ன தோணுதுன்னா, தளபதி தளபதினு இவ்வளவு நாள் கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆப் தான்.
இப்ப இந்த இளைய தளபதி வந்து இப்ப தளபதி விஜய்னு கூப்பிட ஆரம்பிச்ச உடனே தளபதி தளபதி விஜய கூப்பிட ஆரம்பிச்ச உடனே முதலமைச்சருக்கு தளபதிங்கிற வார்த்தையிலிருந்து ஒரு வேணான்னு தோணுச்சோ அப்படின்னு யோசிக்கிறேன். அம்மா அம்மான்னு கூப்பிட்டு இருந்தாங்க, இப்ப அப்பா அப்பான்னு என்ன கூப்பிடுவீங்களான்னு சொல்லி ஒரு ட்ரெண்டை கிரியேட் பண்றாருன்னு நினைக்கிறேன். நிச்சயமா ஸ்டாலின் அவர்களே, நீங்க அப்பா அப்பான்னு உங்களை கூப்பிட்டாலும் நீங்க கூப்பிட சொன்னாலும் ஆள் மனதுல இருந்து ஒரு மனிதனுக்கு ஒரு தமிழனுக்கு வந்தாதான் கூப்பிடுவான். இல்லைன்னா உங்க கட்சியினோட போஸ்டர்ல மட்டும் அப்பா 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 அப்பான்னு போட்டுக்கலாமே தவிர எந்த தமிழன் மனதிலிருந்தும் உங்களை பார்த்து அப்பான்னு கூப்பிடுறது கூடிய எண்ணம் வரல.
மெஜாரிட்டி ஜெயிச்சிருக்காங்க. பாப்போம், இப்போ அந்த இடைத்தேர்தலில் ஃபுல்லாக அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. நீங்க சொல்றீங்க மக்கள் மனசுல இல்லாமல் ஓட்டு போடுறாங்க மக்கள்.
அதாவது மக்கள் மனசுல இல்லாம அப்படின்னாக்க அப்ப மத்தியில மோடி அரசாங்கம் வந்திருக்கிறது. இவர்கள் இதுவரை என்ன சொல்றாங்க? இவிஎம்னால ஜெயிச்சதுன்றாங்க. இல்லைன்னா மக்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரை பேசுற மாதிரி இவங்க பேசுறது இல்லை. எனவே வந்து இது இந்த குற்றச்சாட்டை அவர்கள் வைக்கும் போது அது கேள்வியாகல. இப்ப நாங்க வச்சா மட்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும், அப்ப மக்களால் தான் மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அப்ப மும்மொழி கொள்கையா நீ ஏத்துக்க மாட்டேன்?
மைனாரிட்டி தானே இங்க, மெஜாரிட்டி இல்லை.
ஆமா ஆமா ஆமா, உடனே மைனாரிட்டி என்று சொல்லிடுவாங்க. எங்களுடைய ஆதரவு அரசாங்கம் எங்களுடைய ஆதரவோடு தானே அங்க இருக்குது. அப்ப எங்களுடைய ஆதரவோடு தான் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு மும்மொழி கொள்கை வேணும்னு தான் சொல்றாரு. மெஜாரிட்டி தானே சொல்லுது, மைனாரிட்டியா சொல்லுது?
சந்திரபாபு நாயுடு ஆதரவாளர் தான் BJP எங்கன்னு சொல்லலாம்ல.
சந்திரபாபு நாயுடு 10 மொழி கூட என் மாநிலத்தில் இருக்கவங்க படிப்பாங்க, என் மாணவர்களுக்கு நான் பள்ளிக்கூடத்துக்கு நான் வாய்ப்பு கொடுப்பேன்.
நம்ம கூட்டணி எப்படிதானே சொல்லி தரணும்.
எங்கள் கூட்டணி என்பதை தாண்டி அவர் ஒரு கட்சி, தெலுங்கு தேசம் என்கின்ற கட்சி நிலைப்பாடு, ஆந்திராவிலே அந்த நிலைப்பாடு, கர்நாடகாவிலே அந்த நிலைப்பாடு, கேரளாவிலே அந்த நிலைப்பாடு, தெலுங்கானாவில நிலைப்பாடு. இந்த திராவிட நாடுன்னு சொல்றாங்களே, திராவிட பாரம்பரியம் மிக்க அந்த மாநிலங்கள்லாம் ஒத்துக்குது. தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை? ஒரே ஒரு பிரச்சனை, இந்த மாநிலத்தை சார்ந்த மக்கள், அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை எளிய மக்கள், மூன்றாவதாக ஒரு மொழி, அந்த மொழியை கற்றுக்கொண்டு இந்த பித்தலாட்ட திமுகவினுடைய புத்திய, இவங்க பண்ணக்கூடிய ஊழலை, இவங்க பண்ணக்கூடிய பித்தலாட்டத்தை மற்றவர்கள்ட்ட போய் தெரிஞ்சுக்க போறாங்களோன்ற பயம். மூணாவது ஒரு மொழி கத்துக்கவே கூடாது, ஆங்கிலத்துல யாரும் பேசவும் மாட்டாங்க. இப்ப நம்ம முதலமைச்சர் பேசினார், ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தார். நமக்கு எந்த அளவுல ஆங்கில புலமை இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சுது. அப்புறம் அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் எப்படி ஆங்கிலத்தை வந்து புலமையா கத்துக்க போறாங்க?
ஆங்கிலம் தெரிஞ்சது மட்டும்தான் உங்களுக்கு தகுதின்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் நீங்க சொல்றீங்க, இருமொழி கொள்கையில் ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் நாங்கள் உலகத்தையே ஆட்டி படைச்சிருவோம் இல்ல.
தமிழ்நாட்டில் ஆள்றாங்கல்ல.
தமிழ்நாட்டுல ஆள்றதுக்கூடிய ஆட்சி தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது காரணத்துக்காக தான் மாற்று ஒரு மொழியை கற்கக்கூடாது என்று தமிழர்களை மேலும் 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 மொழி அறிவு இருக்கக்கூடாது, தமிழ் ஆங்கிலம் என்று சொல்லி அந்த தமிழ் ஆங்கிலம் கூட முழுமையாக இன்றைக்கு தமிழ் பேசக்கூடிய, தமிழ் எழுதக்கூடிய, தமிழ் இலக்கண இலக்கியங்களை முழுமையாக தெரிந்த தமிழ் மாணவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு தமிழ் மொழியில இப்ப தமிழ்ல ஒரு 5 நிமிடம் உரையாட வேண்டும் என்று ஒருத்தர்கிட்ட சொன்னா எத்தனை பேர் உரையாடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்ப தமிழ் மொழியை இவர்கள் வளர்த்து விட்டார்களா? கிடையவே கிடையாது. தமிழ் மொழியை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய பணியை தான் திமுக செய்து கொண்டிருக்கின்றது. இதுதான் அடிப்படை உண்மை.
மிக்க நன்றி. இன்றைய சமகால அரசியல் பற்றி எங்களிடம் விவாதித்ததற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.